நெம்மக்கோட்டை சந்தியாக மாடு மாறன்பம்.
அப்பா மாடுக்காரங்க யாருப்பா வெளில அழைச்சிட்டு போங்கப்பா.
பின்னாடி கவனிக்காம நின்றுட்டு இருப்பாங்க.
நெம்மக்கோட்டை சந்தியாக மாடு மாறன்.
மாடு வந்துட்டு
நெம்மக்கோட்டை சந்தியாக மாடு மாறன்.
இருக்குல்ல.
சூப்பர் மாடுங்க, சூப்பர் வீரருங்க. ஐயோ அப்பா எனக்கு அந்த போட்டு புரட்டுது. நல்லா 217 நல்லா அட்டவணை பண்ற. இவ்வளவு நேரம் எங்கேயா போன நீனு?
தம்பி பின்னாடி மாடியா, பின்னாடி மாடு.
217 இவ்வளவு நேரம் எங்கேயா போன? நல்லா அட்டன் பண்ற. மதியலன் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு, ஒரு சேலை. மாண்புமிகு அமைச்சர் சிவவி மெய்யனார் சிறப்பு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. 217 முதல்ல இருந்தா நீனே பைக்கு வைக்கிறேன், நல்லா பிடிக்கிற. போட்டாச்சு. நான் பிரைஸ் இங்கே இருக்கு, கிஃப்ட் பேக்கு.